Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்னைக்கு நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் தினமும் பேசும்பொழுது நம்ம என்னென்ன சென்டென்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது இது ஒரு காமனான நெகட்டிவ் சென்டென்ஸ், அதாவது ஃபியூச்சர் டென்ஸில் வர்ற நெகட்டிவ் சென்டென்ஸ் தான். ஸோ இனிமேல் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து இஸ்கே பாத் அப்படின்னு சொல்லலாம், ஆகேசே அப்படின்றதும் சொல்லலாம். மே ஆகேசே யஹா, இங்க அப்படின்னா யஹா, நஹி ஆவுங்கா. இதுவே ஒரு பெண் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நஹி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்மளோட ஃபியூச்சர் டென்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கிளியரா புரியும். ஸோ மே ஆகேசே யஹா நஹி ஆவுங்கா, நஹி ஆவுங்கி அப்படின்றது வரும். இதுவே நீங்க நான் இனிமேல் இங்க வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு, ஸோ முன்னாடி பார்த்தது வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றீங்க, நான் வரவே மாட்டேன், கண்டிப்பா நான் வரவே மாட்டேன், என்ன ஆனாலும், ஸோ ஒருபோதும் வரமாட்டேன், அந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு ஸோ மே ஆகேசே யஹா கபி நஹி ஆவுங்கா. ஸோ கபி நஹி அப்படின்னா வந்து ஒரு நாளும் ஒரு விஷயத்த பண்ண மாட்டீங்க அப்படின்ற பட்சத்துல வந்து கபி நஹி அப்படின்றத சொல்லலாம். லைக் கபி நஹி ஆவுங்கா அப்படின்னா வரவே மாட்டேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ வரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு நஹி ஆவுங்கா, கபி நஹி ஆவுங்கா அப்படின்னா வரவே மாட்டேன். இதுவே ஒரு பெண் சொல்லும் பொழுது கபி நஹி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ இனிமே உங்ககிட்ட நான் பணம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு, ஸோ நான் அப்படின்னா மே, தும்சே அப்படின்னா உங்களிடம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதுவே ஆப்சே அப்படின்னும் சொல்லலாம். ரெஸ்பெக்ட்ல சொல்லணும் அப்படின்னா ஆப்சே, ஆப்கே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ ஆகேசே அப்படின்னா இனிமேல், பைசா அப்படின்னா பணம், நஹி மாங்குங்கா. ஸோ கேளு அப்படின்னு சொல்றதுக்கு பூச்சோ மாங்கோ அப்படின்ற ரெண்டு வேர்பு இருக்கு. அதாவது தகவல் ஏதாவது கேட்குறீங்க, ஒருத்தவங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்க, பெர்மிஷன் கேட்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பூச்சோ அப்படின்ற ஒரு வேர்பை யூஸ் பண்ணலாம். கையில் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு மாதிரியான பொருள்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து மாங்கோ அப்படின்ற ஒரு வேர்ப் தான் ஹிந்தியில யூஸ் பண்ணோம். பட் நம்ம தமிழ்ல வந்து கேளு அப்படின்றத தான் வந்து நம்ம காதால கேட்கறதுக்கும் இல்லை ஏதாவது ஒரு பொருள் கேட்கறதுக்கும் நம்ம வந்து கேளு அப்படின்ற ஒரு வேர்ப் தான் யூஸ் பண்ணுவோம். ஹிந்தியில வந்து மாங்கோ பூச்சோ அப்படின்ற ரெண்டு வார்த்தை இருக்கு. ஸோ மாங்குங்கா அப்படின்னா கேட்பேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ நான் கேட்பேன், கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நஹி மாங்குங்கா. இதுவே ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா நஹி மாங்குங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான், நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு கபி நஹி மாங்குங்கா, கபி நஹி மாங்குங்கி அப்படின்னு சொல்லணும். அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். இதுக்கப்புறம் நான் பொய் சொல்லவே மாட்டேன், இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க. ஸோ இங்க நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்றதான் நம்ம இதுல பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க. ஸோ இஸ்கே பாத், ஸோ இனிமேல் அப்படின்னு சொல்றதுக்கு ஆகேசே சொல்லலாம், இல்லை இஸ்கே பாத் சொல்லலாம்ன்றதை பார்த்தோம். ஸோ இஸ்கே பாத் கபி நஹி ஜூட் போலுங்கா. கபி நஹி அப்படின்னா ஒரு நாளும், ஜூட் அப்படின்னா போய், போலுங்கா அப்படின்னா பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன். இதுவே பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா போலூங்கின்னு சொல்லணும். So bus is Ek bar. So Ek பார் அப்படின்னா ஒரு தடவை, பஸ் ஏக் பார் அப்படின்னா ஒரு தடவை மட்டும். முஜே மாஃப் கரோ அப்படின்னா மன்னிச்சிடுங்க அப்படின்றது அர்த்தம். ரெஸ்பெக்டாக சொல்லணும் அப்படின்னா முஜே மாஃப் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். கரோக்கு பதிலாக கீஜியே அப்படின்னு சொன்னால் ரெஸ்பெக்டாக சொல்றதா அர்த்தம். மாஃப் கரோ அப்படின்னா மன்னிச்சிடு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு சில வேர்ப்ஸ் எல்லாம் பிகினராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எல்லா டென்ஸ்லேயும் எப்படி சொல்கிறது அப்படின்றது கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ ரொம்ப பேசிக்கான வேர்ப்ஸ், ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுற மாதிரியான வேர்ப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெண் பேசும்பொழுது எப்படி சொல்லணும், ஆண் பேசும்பொழுது எப்படி சொல்லணும், டென்ஸை டிபெண்ட் பண்ணி பாஸ்டில் எப்படி சொல்லணும், ஃப்யூச்சரில் எப்படி சொல்லணும், அது கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறப்ப எப்படி சொல்லணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு பிடிஎஃப் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து ஹிந்தி சென்டென்ஸ் ரொம்ப ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுற கூடிய ஹிந்தி சென்டென்ஸ்க்கான ஃபார்மேட்டும் இருக்குது. டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸும் என்கிட்ட பிடிஎஃபாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிடிஎஃப்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணி எவ்வளோ பே பே பண்ணணுமோ அதை பே பண்ணிவிட்டு நீங்கள் பிடிஎஃப் என்கிட்ட வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிகினராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பேச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஒரு முறை மட்டும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இனிமேல் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ முன்னாடி தான் பார்த்தோம், ஒரு முறை மட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு bus is Ek bar. So இசே பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை அப்படின்னு சொல்கிறதுக்கு இசே பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு முறை அப்படின்னு சொல்கிறதுக்கு is Ek பார் இல்லை இசே பார் அப்படின்னு சொல்லலாம். பஸ் இசே பார் முஜே மௌகா தேதோ. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு அப்படின்னா சான்ஸ் அப்படின்னா மௌகா, தேதோ அப்படின்னா கொடுங்க, தே தீஜியே அப்படின்னு சொல்லலாம். ஆகேசே அப்படின்னா இனிமேல், மே கபி அப்படின்னா வந்து மே கபினகி அப்படின்னா இனிமேல் அப்படின்றது அர்த்தம். ஸோ கபினகி அப்படின்னா ஒருபோதும், ஆகேசே அப்படின்னா இனிமேல், மே கபினகி அப்படின்னா ஒருபோதும். கலத் கருங்கா அப்படின்னா தப்பு செய்ய மாட்டேன். கலத் அப்படின்னா வந்து தப்பு. ஸோ கலத்தி, ஸோ தவறை வந்து பெண்பாலா கன்சிடர் பண்ணி தான் பேசுவாங்க, அதனால தான் கலத்தி அப்படின்றது வருது. கருங்கா, இந்த கருங்கா கருங்கின்றதை வந்து உங்களை டிபெண்ட் பண்ணி வரும். ஓகேவா? கலத்தி அப்படின்ற வார்த்தையே வந்து அது பெண்பாலா கன்சிடர் பண்ணி சொல்லுவாங்க. பட் இந்த கருங்கா கருங்கின்றது வந்து யார் பேசுகிறோமோ அதை டிபெண்ட் பண்ணி வரும். ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இப்போ பணம் கொடுங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ அபி பைசா தேதோ, அபி பைசே தே தீஜியே அப்படின்னு சொல்லலாம். தே தீஜியே ரெஸ்பெக்ட் ஃபார்ம்ல சொல்லலாம். பைசே தேதோ அப்படின்னு சொல்லலாம். அகிலே ஹஃப்தா அப்படின்னா அடுத்த வாரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அகிலே ஹஃப்தே மே சப்குச் அப்படின்னா எல்லாத்தையும் அப்படின்றது அர்த்தம். சப்குச் அப்படின்னா எல்லாத்தையும், வாபஸ் கர்தூங்கா அப்படின்னா திருப்பி கொடுத்துடுவேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ திருப்பி கொடு அப்படின்னா வாபஸ் தேதோ, திருப்பி கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து வாபஸ் கர் தூங்கா இல்லை வாபஸ் கர் தூங்கி அப்படின்னு சொல்லலாம். பெண்ணா இருந்தால் வாபஸ் கர் தூங்கி அப்படின்னு அர்த்தம். ஸோ வாபஸ் அப்படின்றது வந்து ரிட்டர்ன் பண்றதை குறிக்கும். தயவு செஞ்சு என்னை நம்புங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எதையும் மறைக்க மாட்டேன், எதுவுமே மறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ப்ளீஸ் முஜ்பர் பரோசா கரோ. முஜ்பர் அப்படின்னா ஏ மீது நம்பிக்கை வை அப்படின்னு சொல்றதுக்கு பரோசா கரோ, முஜ்பர் பரோசா கரோ. இஸ்கே பாத் இல்லை ஆகேசே.
மே தும்சே, மே அப்படின்னா நான், தும்சே அப்படின்னா உங்ககிட்ட, குச் நகி சிப்பாவுங்கா. ஸோ சிப்பாவுங்கா அப்படின்னா மறைப்பேன் அப்படின்றது அர்த்தம். மறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நகி சிப்பாவுங்கா. இதுவே ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா நகி சிப்பா ஊங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ எங்க சிப்பாவோ அப்படின்றது தான் வேர்பு. சிப்பா ஊங்கா, சிப்பா ஊங்கி. அவர் யார் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு யாரு யாரா இருந்தாலும் என்ன சொன்னாலும் அப்படின்ற அர்த்தம் தான். ஸோ ஓ அப்படின்னா அவர், கோயிபி அப்படின்னா யாரா இருந்தாலும், குச் பி எதுவானாலும். ஸோ எது சொன்னாலும் அப்படின்னு சொல்றதுக்கு குச் பி கஹே. ஸோ கஹோ அப்படின்னா சொல்லு, குச் பி கஹே அப்படின்னா எது சொன்னாலும். கபினகி சுனேகா அப்படின்னா கவனிக்க மாட்டார் அப்படின்றது அர்த்தம். ஸோ கேளு, கவனி. ஸோ கேளு அப்படின்றதுக்கு பூச்சோ மாங்கோ அப்படின்றத சொன்னோம். இங்க வந்து கவனிக்க மாட்டார், லிசன் பண்ண மாட்டாரு அப்படின்ற அர்த்தத்துல தான் சொல்றோம். ஸோ அப்போ சுனோ அப்படின்ற ஒரு வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். அதோட ஃபியூச்சர் டென்ஸ், ஒரு ஆண் பேசும்பொழுது சுனாயேகா, சுனேகா, அதாவது மூன்றாவது நபரை பத்தி பேசுறோம், அவர் அப்படின்னு சொல்றோம். ஸோ சுனேகா அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ஓ கோயிபி குச் பி கஹே கபினஹி சுனேகா. இதுவே ஒரு பெண்ணை பத்தி சொல்றீங்க அப்படின்னா சுனேகி அப்படின்னு சொல்லணும். அவனால பேசவே முடியல அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ முடியும் முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து சக்தா சக்தி யூஸ் பண்ணியும் சொல்லலாம், இல்லை பா யூஸ் பண்ணியும் சொல்லலாம். ஸோ ஓ குச், ஸோ எதுவும் அப்படின்னா குச். போல் நஹி பாரஹாஹே அப்படின்னா பேச முடியவில்லை, சொல்ல முடியவில்லை. ஸோ நஹி பாரஹாஹே அப்படின்னா முடியல அப்படின்றது அர்த்தம். போல் நஹி பாரஹாஹே அப்படின்னா பேச முடியல. இந்த சாப்பாடு நல்லாவே இல்லை, என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ஓ கானா பில்குல் அச்சா நஹி. ஸோ சுத்தமாக நல்லாவே இல்லை, நல்லா இல்லை அப்படின்னா அச்சா நஹி ஹே அப்படின்னு சொல்லலாம். பில்குல் அச்சா நஹி அப்படின்னா வந்து நல்லாவே இல்லை அப்படின்றது அர்த்தம். மே கா நஹி பாரஹாஹே அப்படின்னா என்னால் சாப்பிட முடியவில்லை அப்படின்றது அர்த்தம். காவோ அப்படின்னா சாப்பிடு, கா சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லும்பொழுது ரூட் வேர்பு மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். லைக் போல் நஹி ரஹாஹே மாதிரி இங்க வந்து கா நஹி பா ரஹாஹே. இதுவே பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா கா ரஹி பா ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். ரொம்ப கொசு கடிக்குது, ரொம்ப கொசு கடிக்குது, என்னால் இங்கே தூங்க முடியல அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ மச்சர் அப்படின்னா கொசு. பகுத் மச்சர் காட் ரஹே ஹே. ஸோ காட் அப்படின்னா கடிக்கிறத வந்து கா வேர்பு கடி அப்படின்னு சொல்ற மாதிரி காட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெட்டு அப்படின்னு சொல்றதுக்கும் காட் சொல்லுவாங்க. ஸோ பகுத் மச்சார் காட் ரஹே ஹே. மே யஹா, மே அப்படின்னா நான், யஹான் அப்படின்னா இங்க, சோ நஹி பாரஹே அப்படின்னா தூங்க முடியவில்லை. இதுவே ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா சோ நஹி பா ரஹி ஹூ, என்னால அப்படின்னு சொல்றோம். ஸோ இங்க ஹூன்னு சொல்லணும். ஓகேங்களா? அவனால அப்படின்னு சொல்றதுனால ஹே அப்படின்னு முடிஞ்சது போன சென்டென்ஸ்லலாம். இங்க என்னால அப்படின்னு சொல்றோம். ஸோ பா ரஹாஹூ பா ரஹி ஹூன், நஹி பா ரஹாஹூ நஹி பா ரஹி ஹூன் அப்படின்ற கான்செப்ட்ல இங்க பேசணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய சில சென்டென்சஸ் தான் நான் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்றது அப்படின்றத சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது சென்டென்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி இல்லை டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.